Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சதும் இலகி போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அடை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி அடை நீங்கள் யாருமே வச்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தில் நம்ம எண் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க இப்போ தண்ணி கொதி வந்ததும் இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. ஆறவும் நம்ம கை பொறுக்கிற அளவு இருக்கட்டும், சூடு பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு பூரணம் ரெடி பண்ணிக்கிறோங்க. அதுக்கு இப்போ அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இப்போ காலையில் நம்ம போகிற அவசரத்தில் வெல்லம் எடுத்துகிட்டு பாகு எடுத்து தண்ணி எடுத்து உங்களுக்கு வடிகட்ட நேரம்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நாட்டு சர்க்கரை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி. இப்போ நீங்கள் சர்க்கரையாக இருக்கும்போது இந்த மாதிரி காய்ச்சிட்டு வடிகட்டி அதுக்கு உங்களுக்கு நேரம் ஆகும். அதனால் இது நல்லா இன்ஸ்டண்ட்டாக சர்க்கரை இருந்தால் இதை அப்படியே நம்ம போட்டுக்கிடலாங்க. இதில் ஒன்றுமே இருக்காது, வடிகட்ட வேண்டாம். இதை கரைச்சி விட்டுக்கலாம். இப்படி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இட்லி தோசைக்கு பதில் இந்த மாதிரி நம்ம காலையில் லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு போகலாங்க. செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்குருவோம்.
சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காயும் அந்த சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த நமக்கு அந்த பூரண பதத்துக்கு வந்துருச்சுங்க. இது இப்போ நான் என்னென்னா, இதை இன்றைக்கி நம்ம நாட்டு சர்க்கரை செஞ்சு செய்யும்போது நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட அவங்களுக்கும் கூட நம்ம கொடுக்கலாங்க. நாட்டு சர்க்கரை போடுறதுனால நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் வீட்டில் பனங்கற்கண்டு இருந்தால் கூட அதுவுமே நம்ம சேர்க்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கும் யோசிக்காமல் கொடுக்கலாங்க. அதுக்காக நான் சொன்னது. இந்த மாதிரி செய்யும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கூடிய மட்டும் பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஆறவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆறவும் நல்லா இப்படி தாங்க நமக்கு செட் ஆயிரும். இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. நமக்கு ரவைனாலே நமக்கு உப்புமான்னு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். உப்புமானாலே சில பேருக்கு பிடிக்காது, தெரிச்சு ஓடுவாங்க. அந்த மாதிரி உப்புமா சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ரவையை வச்சுட்டு இப்படி கூட நம்ம ட்ரை பண்ணலாங்க. ரவைனாலே உப்புமா தான் ஞாபகத்துக்கு வரும். ரவையை வச்சுட்டு இப்படியும் கூட நமக்கு செய்யலாங்க. இதை இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணுங்க. இப்போ நான் இந்த மாதிரி நான் அடை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இலை கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ எந்த இலையில இல்லை நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் இருந்தால் தடவிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நெய் வச்சுருந்தா நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு கைட்டே நம்ம நீங்கள் தண்ணி தொட்டுட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை எண்ணெய் நெய்யை நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய அடை மெல்லிசாக இருக்கிறோம், கொஞ்சம் தடியாக வச்சுக்கிறோம், அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. அந்த இலைக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூரணம் வச்சுக்கலாங்க. ஹெவியாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம லைட்டாக காலையில் ஒரு டீ கூட பால் கூட வச்சு சாப்பிட்றாங்க. இப்போ இதை இப்போ நம்ம அப்படியே மடக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி இப்போ இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம் வச்சு.
இப்போ எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு ஸ்டீமர் இல்லைன்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம அவிச்சுக்கலாங்க. அதுவும் பேச்சுலரில் இருந்தால் ஒரு கடாய் ஃபேன் வச்சுட்டு கூட நீங்கள் செஞ்சு, ஏற்கனவே ஒரு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி கூட செஞ்சுக்கிறலாம். இந்த மாதிரி ஸ்டீமரும் இல்லை இட்லி சட்டியும் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃபேன் எடுத்துகிட்டு அதில் எப்படி வைக்கணும்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது அதிக நேரம் நம்ம வச்சுருக்க வேண்டாங்க. ஜஸ்ட்டு ஒன்று ஆவி ஏறினாலே போதும், வச்சுக்கலாம். அதிக வேலை ஒன்றும் இல்லைங்க. டக்குன்னு காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்க டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆறவும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அடை எல்லாம் எடுத்தாச்சுங்க. ஆறிடுச்சு பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி அடை நல்லா சாஃப்டாக நல்லா வெது வெதுன்னு கையில் போய் வச்சோடனே அப்படியே வாயில் அப்படியே இலகிருங்க வச்சு சாப்பிடும்போதேவே. இது கூட நமக்கு என்ன நம்ம ஃபேவரட்டோ அது கூட டீ கூடயோ பால் கூடயோ குடிச்சிட்டு நம்ம ஒரு ப்ரேக்ஃபாஸ்ட்டை சிம்பிளாக முடிக்கலாங்க. இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேங்க உங்களுக்கு எப்படி எப்படி சாப்பிட்லாம் என்னன்னு. அந்த மாதிரி நீங்கள் அடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.